வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம கிச்சடி தான் பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு கால் கப்பு கிட்ட அரை கப்புக்குள்ளே ரவை எடுத்திருக்கேன். அதை நான் வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். கடாயில் ஆயிலும் நெய்யும் ஊற்றிக்கோங்க. சூடானதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடித்ததும் சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, அன்னாசிப்பூ, பட்டை, அப்புறம் பிரிஞ்சி இலை. இதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, முந்திரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வெஜ்ஜு சேர்த்துக்க போகிறோம். பட்டாணி, தக்காளி, கேரட் பீன்ஸ், உருளைக்கிழங்கு, இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். இது கூட கல் உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கிச்சடிக்கு எப்போதுமே தண்ணி நிறையா இருக்கணுங்க. ஸோ ஒரு டம்ளருக்கு 2, 2.25 கிட்ட ஊற்றினா தான் கரெக்டாக இருக்கும். பட்டாணி வெந்துட்டான்னு பார்த்தாலே போதுங்க, எல்லா காயும் வெந்திருக்கும். இன்னும் வேகலை, இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ நம்ம ரவையை கொட்டி கிண்டிக்கலாங்க. இப்போ மூடி வச்சிடலாங்க. கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாங்க. ரொம்ப டேஸ்டான ரவா கிச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.